ஹோட்டலில் தான் ரவா தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே அதே மாதிரி டேஸ்டியாக மொறு மொறுன்னு பண்ணலாம் ஃபஸ்ட் நம்ம ரவா தோசைக்கு மாவு கரைச்சிடலாம் ஒரு கப் ரவை எடுத்துருக்குறேன் அதில் முக்கால் கப் மைதா முக்கால் கப் அரிசி மாவு கொஞ்சமாக முந்திரி பருப்பு அரை டீஸ்பூன் சீரகம் அரை டீஸ்பூன் மிளகு சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலையும் பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேன் கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருங்க எந்த கப் ரவை எடுத்த அதே கப் எல்லா மெஷர்மெண்ட்டும் அளவு எடுத்துக்கோங்க இப்போ இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து எடுத்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க இருபது நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா மாவு கலந்துட்டு சுடுறதுக்கு தயாரா இருக்கும் இப்ப இதோட ரெண்டுலேருந்து இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க அப்ப உங்களுக்கு நல்லா முறுமுறுன்னு இருக்கும் இதுதான் ஹோட்டலில் பண்ற சீக்ரெட் கடைசியா கொஞ்சம் ரவை சேர்ப்பாங்க மாவு கொஞ்சம் கெட்டியா இருக்க மாதிரி இருக்கு ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன் மொத்த அன்னைக்கு அஞ்சரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன் கட் பண்ணி வந்துருக்க வெங்காயம் சேர்த்து நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம் அதே மாதிரி மாவை பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல எடுத்து இந்த மாதிரி ஒரே சுத்தா சுத்தி எடுத்தீங்கன்னா ஒன்று போல் உங்களுக்கு ஊத்துறதுக்கு வரும் தோசைக்கு பொதுவாகவே கொஞ்சம் அதிகம் எண்ணெய் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த அளவுக்கு ஒன்னு போல அதுக்கப்புறம் செவன்த் வந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம் எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரவா தோசை பிடிக்கும் ஆனா அதை சுட்டெடுக்கவங்களே நம்மளுக்கு தான் பொறுமை அதிகமாக தேவை எக்ஸ்ட்ரா தோசையும் சுட வேண்டியது இருக்கும் ஒரு ஒரு தோசையும் சுட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் என்ன இருந்தாலும் எல்லாரும் விருப்பமா சாப்பிடல அந்த கஷ்டமெல்லாம் தெரியாது உங்க வீட்டுல எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க நன்றி வணக்கம்